காலையிலே ஒன்று போட்டாதான் கை கால் நடுக்கம் எதுவும் வராது. நூறுரூவா இருக்கு, இன்னும் ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கரெக்டாக இருக்கும். என்ன பண்ணுறது? ஆ தம்பி வர வணக்கம்டா, நல்லா இருக்கியா?
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ சொல்லுங்க. வணக்கண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
என்ன ஆளை பார்க்கவே முடியல.
அது வேலைக்கு போகிறதுனால அப்படி அப்படி தானே.
அதான் அதான் நல்ல விஷயம், நல்ல விஷயம். வேலைக்கு போகிறது நல்ல விஷயம் தான். இது கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காரா தம்பி, ஒரு பத்து ரூபா இருந்தா குடுறா.
பத்து ரூபாயா?
ஆ என்ன சின்ன குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும்டா, மாதம் கடைசி கையில் காசு இல்லை.
ஏண்ணா என்னாச்சு? ஆ
அதான் ஒரு பத்து ரூபா இருந்தா கொடு.
என்னண்ணா இது குழந்தைங்களுக்கு பாலுங்கிறதா நான் முப்பது ரூபா தரேன், எடுத்துட்டு போனேன்.
ஆ முப்பது ரூபா இருக்கா?
ஆமாண்ணா, போய் குழந்தைங்களுக்கு முதல்ல பால் வாங்கி கொண்டு போனேன். ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரிடா சரிடா, ரொம்ப நன்றி தம்பி, இந்த நன்றி மறக்கவே மாட்டேன்டா.
போனா போனேன். சரி ஆ சரி.
சரிடா சரிடா. பத்து ரூபா கேட்டால் முப்பது ரூபா கொடுத்துட்டு போயிட்டான். இன்னும் இருபது ரூபா ரெடி பண்ணா போதுமே. ஆ தம்பி கார்த்தி, என்னடா கூப்பிட கூப்பிட போறா?
என்னண்ணா வேலை இருக்குண்ணா எனக்கு.
வேலைக்கு போறியா? சரி சரி, நல்ல விஷயம் தான்.
ஆ
இருடா, இது ஒரு இருபது ரூபா காசு இருந்தா கூட.
இருபது ரூபாயா?
இருபது ரூபா தலை வலிக்கிற மாதிரி இருக்கடா, ஒரு டீ பண்ணு சாப்பிட்டு வந்துடும்டா.
எதுக்கு? டீ குடிக்கணும். சரி வா, நானும் கடைக்கு போறேன் வா.
கையில நீ நீ டீ குடிக்கிறியா?
அப்படின்னு நானும் டீ குடிக்கிறேன் வா.
இரா இரா இரா, தலைவலியே போச்சுடா. நல்லா இருக்குடா. அப்பா முன்னாடி ஒன்று வச்சு காசு கேட்டுருக்கடா, இப்பதானே கேட்கறேன். பொய் சொல்ற மாதிரியே பேசுறீங்கடா. அப்பா கையில மாச கடைசியில காசு இல்லைன்னு கேட்டா இவனுங்க ஒரு காட்டு காட்டி.
என்னண்ணா?
ஆ சரி தம்பி, ரொம்ப நன்றிடா நன்றிடா. நான் கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துட்றேன், நாளைக்கு கொடுத்துட்றேன். பாரு பாரு, தண்ணியெல்லாம் கலக்க வேணாம், ராவாவே போட்டுருவோம்.
ஏ செருப்பு வந்துருச்சா? டேய் டேய்
குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும்டா, மாச கடைசி கையில காசு இல்லை.
ஆ
அதான் ஒரு பத்து ரூபா இருந்தா கூட. இப்பதானே கேட்கறேன், பொய் சொல்ற மாதிரியே பேசுறீங்கடா. அப்பா கையில மாச கடைசியில காசு இல்லைன்னு.
திருந்தவே மாட்டான்டா.